வச்சிருக்கியா?
நான் கடு என்ன ஒளிய வச்சுக்கிறியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற என்ன?
ஏய்
சிரிக்காத, பிள்ளைய காணோம்னு சொல்லிக்கிட்டு உட்காந்து பல்லு மயில காமிச்சுக்கிட்டு இருக்கிற. கடைக்கு உன்னை கூட்டு போக சொன்னா நானு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் பாப்பாவும் கடைக்கு போயிருந்தோம். இப்போ கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். பார்த்தோன்னா அவங்க அம்மா பாத்ரூமில் இருக்காங்க. இப்போ பாப்பாவை காணான்னு சொல்லிட்டு போகிறோம். நம்ம
அம்மாவை prank பண்ண போறோம்.
என்ன பண்ண போகிறோம்?
prank பண்ண போறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
திகில் நீங்கள் கட்டுக்குள்ள ஒளிய வச்சிடலாம். போத்தங்க, உள்ளே போங்க, உள்ளே போய் ஒளிஞ்சுக்கோங்க. இடிச்சிடாத, இப்படியே உட்காந்துக்கோ சரியா? கூப்பிட்றப்ப தான் வரணும்.
வந்துட்டியா கடைக்கு போயிட்டு? சூடு வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தியா?
நாங்கள் வச்சிருக்கேன்.
எங்க பாப்பா?
ஆ?
பாப்பா எங்க? நீ மட்டும் உட்காந்துருக்க?
பாப்பா வந்துச்சு முன்னாடியே.
என்னது?
பாப்பா வந்துச்சு.
என்னது வந்துருச்சு? எங்க இருக்கா?
ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து விட்டேன், அது நான் முன்னாடி போறேன்னு வந்துச்சு.
நான் விளையாடிட்டு இருக்கியா? ஆ,
பாத்ரூமுக்குள்ள இருக்கேன், அங்கே எது நீ எது குளிக்க வச்சிருக்கியா நம்ம நினச்சேன்.
பாத்ரூம்ல நான் குளிக்க வைக்கிறேன்னு நினைச்சியா?
ஆமா, அப்பதே வந்துருச்சு. சரி, நான் நீ குளிக்க வச்சுட்டு இருக்கேன்னு நினச்சேன்.
என்ன லூசா நீ?
என்ன
அது சின்ன பிள்ளை என்னமோ அவளை நானுமோ அனுப்பி விட்டேன்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. பொய் சொல்லாத, மேல எதுவும் இருக்கா? பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருக்கா?
ஏய் பைத்தியம்,
என்ன
அது முன்னாடியே வந்துருச்சு. நான் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் அங்கே பேசிட்டு இருந்தேன் பசங்க கூட. சரி அப்பா நான் முன்னாடி போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிச்சு. சரி நீ போ, அம்மாட்ட போ, நான் வர்றேன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி அனுப்பிச்சி விட்டேன். சும்மா அந்த நீ விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத.
சும்மா யாரு விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் விளையாட்டு பண்றேன்னா கடைக்கு கூட்டு போனோம் நீ, நான் விளையாட்டு பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஐயோ
என்ன
லூசு, எங்கேயோ பாப்பாக்கு போய் ஒளிய வச்சு எதுவும் பண்றியா என்ன?
சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? செருப்பு பிஞ்சிரும். நான் குளிச்சுட்டு இப்பதான் வரேன். என்ன
ஏய் காமெடி பண்ணாதடி.
நான் என்னடா காமெடி பண்றேன்? பொய் சொல்லாத, சும்மா என்னை டென்ஷன் ஆக்காத சொல்லிவிட்டேன்.
இங்க ஒரு சும்மா நீ ஏதாவது ஒளிய வச்சுட்டு என்ன நீ சொல்லிட்டு இருக்கிய?
என்ன நான் எங்கடா ஒளிய வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? நிஜமா நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் வெளியில வரேன் நானு. நான் ஒளிய வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ற. இங்க பாரு, விளையாடாதடா, டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன் நானு.
ஏய்
கடைக்கு கூட்டு போனது நீ இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்க லூசு மாதிரி.
ஏய் நான் அனுப்பிச்சு விட்டேன்டி சீரியஸா.
சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்காத, அப்பிருமே மூஞ்சிலே சொல்லிட்டேன். அது என்ன பெரிய பிள்ளையா தானா வீட்டுக்கு வர்றதுக்கு? ஏன்னா 3 வயசு பிள்ளைய அடைச்சு விட்டேன் அப்படிங்கிற.
ஏய் அது எப்பயும் வந்துடும்ல.
என்ன கடை என்ன வீட்டுக்கு பக்கத்துலயா இருக்கு கடை? எப்ப வந்திருக்குது அது? அப்படி
ஏய் இதுக்கு முன்னாடிலாம் இங்கே இது கேட்டுக்கிட்டு போனா அது வந்துடும். அது மாதிரி தான் அனுப்பிச்சு விட்டேன்.
ஏன்டா அப்படி இருக்கிற நீ? ஆள் தான் வளர்ந்துருக்கிற, உனக்கு அறிவு கொஞ்சம் கூட வளரவே இல்லை. சும்மா விளையாடாத சொல்லிட்டேன். எங்க நீ எதுவும் ஒளிய வச்சிருக்கியா? இல்ல மேல எதுவும் விளையாடிட்டு இருக்கா? பொய் சொல்லாத.
ஏய் இல்லடி, சத்தியமா இல்லடி, அனுப்பிச்சு விட்டேன்டி நானு.
என்னடா அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? சும்மா டென்ஷன் ஆகாத சொல்லிட்டேன் நானு.
சீரியஸா? அப்ப நீ எது விளையாடுறியா நான் என்கிட்ட?
நான் என்ன விளையாடுறேன்? நான் குளிச்சுட்டு இப்பதான் வரேன் நானு. சும்மா வெறியாக்கிக்கிட்டு இருக்காத. அவன் அவன புள்ளைய கடத்திட்டு உட்காந்துட்டு நீ அசால்ட் மயிரா பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற.
ஏய் சீரியஸா சொல்லு, எனக்கே வெறியாகுது, டென்ஷன் ஆகுது. எங்க பாப்பா இங்க?
இந்த பாரு, நான் வெறி ஆயிருவேன் சொல்லிட்டேன். உனக்கு என்ன வெறி ஆகுது?
என்ன பாப்பா எங்க?
என்ன கொடை கொடை கூட்டு போனது நீ எங்க எங்க வந்து ஏன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏ நான் அனுப்பிச்சு விட்டேன்டி.
எப்படி அடி போடுவ நீ? அவன் அவன் பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கான். நியூஸ் பாக்குறியா இல்லையா நீ? உட்காந்து 24 மணி நேரம் இப்படியே செல்லு மயிர் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற, பாக்கலையா நீ நியூஸ்லாம்?
வந்துருச்சுடி அப்பயேவா.
எங்க வந்துருச்சு? நான் தான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன். நான் கூட்டு போன நீ கூட்டு வர வேண்டியதுதானே? நான் தான் கூட்டு போறப்ப என்ன கூட்டு கொடை கூட்டு போவேன்னு சொன்னலடா.
ஏ அது போறேன், ஏ அது போறேன்னு சொல்லிச்சுடி, அதான் அனுப்பிச்சு விட்டேன்.
அது போறேன்னு சொல்லிட்டுனா நீ எப்படி விடுவ?
அது பிஸ்கட்டும் முட்டாயும் வாங்கிட்டு அப்பா நான் வீட்டுக்கு
பிஸ்கட்டு முட்டாய் வேற எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் அது பின்னாடியே தான் போகும். அதுக்கு என்ன தெரியும்?
இங்க ஒரு
இங்க பாரு, என்னை நீ டென்ஷன் ஆகாத சொல்லிட்டேன். கூட்டு போன ஒழுங்கு மேல கூட்டு வந்து விட நம்மள வீட்டுக்குள்ள.
ஏ அது வந்துருச்சு, நான் கேட்டுக்கிட்ட விட்டுட்டு தான் போனேன்.
என்ன வந்துருச்சு? உனக்கு அறிவு இருக்குதா இல்லையாடா? சோறு தானடா திங்கிற.
இரு, வெளியே எது இருக்குதான்னு பாக்குறேன்.
இந்த புள்ளையோட வரணும் உன்னை என்ன பண்ணுன்னே தெரியாது சொல்லிவிட்டேன்.
ஏய் வெளியே எங்கப்பா? வீட்டுக்குள்ளதான் இருக்கும்.
நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிவிட்டேன். வீட்டுக்குள்ளதான் இருக்கும், வீட்டுக்குள்ளதான் இருக்கும். எதனா பேசிக்கிட்டு இருந்தேன்னா டென்ஷன் ஆயிருவேன் சொல்லிட்டேன் நானு. அது எப்படி வரும் வீட்டுக்குள்ள?
ஏன் நான் கேட்டுக்கிட்ட விட்டுட்டு தாண்டி போனேன்.
என்ன கேட்டுக்கிட்டு விட்டேன்? உனக்கு அப்படின்னா பசங்களோட பேசணுமா?
ஏய் நான் வீட்டுக்கு
கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ள நீ கூப்பிட்டு விட்டுட்டு போக வேண்டியது தானே?
இல்லடி, நான் விட்டுட்டு தாண்டி போனேன்.
சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா சொல்லிட்டேன். மரியாதையா பிள்ளைய தேடி கூப்பிட்டு வந்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான், சாவடிச்சிருவோம் நீ. விளையாடாதடா, வேற எங்கேயும் விட்டுருக்கியா?
ஏய் சீரியஸா தாண்டி, விளையாடலாம் இல்லடி.
இல்ல மேல எதுவும் பிள்ளைங்களோட விளையாடுதா? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன் நானு. என்ன
இல்லடி சீரியஸா தான் சொல்றேன்.
என்ன சீரியஸா சொல்லிக்கிட்டு
நீ தான் ஏதோ இது பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கேயோ பாப்பா ஒளி வச்சிருக்கியா?
என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்ன ஒளிய வச்சுக்கிறியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற? என்ன சிரிக்காத, பிள்ளைய காணும்னு சொல்லிக்கிட்டு உட்காந்து பல்லு மயில காமிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஏய்
கடைக்கு உன்னை கூட்டு போக சொன்னா நானு? கூட்டு போறப்ப உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? கூப்பிட்டு வந்து என்னை உள்ள கூப்பிட்டு விட்டுட்டு போக வேண்டியது தானே?
ஏ வந்துருச்சுடி.
நான் பகல்ல லாக்க கூட திறக்கிறது இல்லை நானு.
எங்கேயாவது
அப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் நானு.
அது எங்கேயாவது பசங்களோட விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் விடு, வந்துடும்.
பசங்களோட எங்க போய் விளையாட வந்துட்டு அசால்ட்டா சொல்ற?
மேலே அந்த ஓனர் வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்களா, அவங்க கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், வந்துடும். அங்கேயாவது போயிருக்கோம் விடு.
என்ன இப்படி அசால்ட்டா சொல்ற? போயிருக்கும் விடு, வந்துரும் விடுன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க.
நான் முட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்தேன், ஒரு வேளை அங்கே போய் சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு வருமோ என்னமோ. சரி விடு, வரட்டும். என்ன
என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ?
ஏய் பைத்தியம் போய் கடிக்கிற?
விட்டுட்டு வந்திருக்கியா?
ஏய் இல்லடி,
உண்மையா சொல்றா, லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரா?
வந்துடுச்சுடி பாப்பாவு.
நியூஸ்ல தினம் தினம் எத்தனை நியூஸ் போடுறாங்க, பாக்குறியா இல்லையா நீ?
பாக்குறேன்னா அது வந்து அது எங்கேயோ விளையாட போயிருக்கும், விடு வந்துடும்.
அப்புறம் பார்த்து எப்படி விட்ட?
என்ன இப்ப
அசால்ட்டா சொல்ற, பொட்ட பிள்ளை என்ன விளையாட போயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன தெரியும்? ஏன்னா தெரியாதவங்க கூப்பிட்டா கூட போயிடும், முட்டாய் கொடுத்தா பின்னாடியே போயிரும் அது. நான் இத்தனைக்கும் பகல்ல வெளியிலவே விடுறது இல்ல, லாக் பண்ண கதவை திறக்கிறது இல்ல. நானு
விடு, மேலே அங்கே யார்ட்டையா விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பிள்ளைங்க கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், நீ வந்துடும் விடு.
போய் பாத்துட்டு போய் பாத்துட்டு. அது என்ன அசால்ட்டா சொல்ற, விளையாடிக்கிட்டு இருக்கும் விளையாடிக்கிட்டு இருக்கணும் என்ன?
அது வீட்டுக்கு வந்துட்டு தான் போயிருக்கோம், நீ இல்லைன்னு சொன்னானே அங்கே மேலே போயிருக்கோம், நீ குளிச்சுட்டு இருந்திருப்ப.
நீ வந்து உள்ள விட்டுட்டு போக வேண்டியதானே என்கிட்ட சொல்லிட்டு. என்னமோ பொறுப்பே இல்லாம பேசுற.
நான் கூட்டம் வந்து விட்டுட்டு தான், நான் கேட்டுக்கிட்ட விட்டுட்டு உள்ளே போன்னு சொல்லிட்டு தான் போனேன்.
வந்திருக்கும் வந்திருக்குன்னு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க.
சரியா?
ஏன் உனக்கு மேல ஏறி வர முடியலையா?
அங்கே பேசிட்டு இருந்தேன்.
என்ன மயிறு பேசிக்கிட்டு இருந்த நீ?
இங்க பாரு,
சிரிச்சுக்கிட்டே இருக்கிற. நான் சீரியஸா பேசிட்டு சிரிச்சுட்டே இருக்கிற. உனக்கு விளையாட்டு மயிரா இருக்கா?
இங்க பாரு, நான் கேட்டை திறந்து வீட்டுக்குள்ள
என்ன கேட்டு மயிர் கேட்டு மயிர் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
கேட்டை திறந்து உள்ள விட்டுட்டு தான் போனேன்.
கேட்டை திறந்து எவனும் உள்ள வரணும்.
எதுக்கு அடிக்கிற?
அப்புறம் சும்மா கேட்டை திறந்து கேட்டை திறந்து அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற. இங்க பாரு, மரியா எனக்கு கூட்டு வா, இப்ப பிள்ளைய கூட்டு அது எங்க இருக்கோ எனக்கு தெரியாது, மேல இருக்கோ கீழே இருக்கோ, கூப்பிட்டுட்டு வான்னு சொல்லிட்டு எனக்கு கூட்டு வா, இப்ப கூட்டு வா.
ஏய்,
அவளை.
நான் உள்ள தாண்டி விட்டுட்டு போனேன், வந்துடும் விடு. இப்ப எதுக்கு பறக்கிற? வந்துரும் போ,
அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க, வந்துடும் அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கிற என்ன?
வந்துருண்டி போடி,
எனக்கு கூட்டு வா, எனக்கு இப்ப என் பிள்ளைய பார்க்கணும்.
நான் அடிச்சிருவேன்.
நான் இப்ப அடிச்சிருவேன்.
வந்துடும்டி. எங்கேயோ
எனக்கு கூட்டு வா, நான் அவளை பார்க்கணும்னு சொல்லிட்டேன்.
அது எங்கேயோ விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், விடு வந்துடும் இப்போ.
என்ன எங்கேயாவது எங்க போய் விளையாடுங்க? சும்மா எங்கேயாவது விளையாட எங்கேயாவது விளையாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு,
எங்கேயும் விடாம நான் பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள மயிறு மாதிரி கூட்டு போய் கடையில கூட்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டு என்னமோ வந்துரும் வந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏ அது சாப்பிட்டுட்டு வந்துடும்,
எங்க விட்டுட்டு வந்திருக்கிறப்ப சாப்பிட்டு யாரு?
அது வந்துடும், அதுவே வீட்டுக்கு வந்துடும் விடு. என்ன
நான் அரைஞ்சு விடுவேன்டா, மரியாதையா வெளியில போ, வெளியில போ, என் பிள்ளைய கூட்டு போ, வெளில போ. என்ன வந்துடும் வந்துடும் இருக்க என்ன?
என்ன? ஏ அது நல்லா விவரமா தான் இருக்கும், வந்துடும் வீட்டுக்கு விடு.
இங்க பாரு, எவ்வளவு பட்ட விவரமானவங்களே என்னென்னமோ பண்றானுங்க. சும்மா 3 வயசு பிள்ளைய கொண்டு போய் விட்டு விவரமா தான் இருக்கும் வந்துடும் நொட்டின்னு இருக்கிற.
இப்ப என்ன வந்துரும்ன்றல, போய் வேலையை பாரு போ.
இப்போ கூட்டு வர முடியுமா முடியாதா?
வந்துடும், போய் வேலையை பாரு போ, போய் சோறாக்கு போ.
கூப்பிட்டு வா, அதுக்கப்புறம் தான் நான் வேலை பார்ப்பேன். சோறு மயிரும் ஆக்க முடியாது, ஒன்றும் ஆக்க முடியாது. என் பிள்ளைய கூட்டு வா.
என்ன என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்காத, அடிச்சுக்குவேன்.
என்ன என்ன என்ன
அப்ப அது வந்தப்ப நீ வீட்டுல இருந்திருக்கணும், நீ எங்க போன?
வீட்டுல தானே அந்த மயிரே குளிச்சுக்கிட்டு இருந்தவள வீட்டுல இல்லாம நான் எங்க போனேன்?
அந்த பிள்ளை வந்து அப்ப அந்த பிள்ளை வந்து கூப்பிட்டு இருக்கும்ல, கூப்பிட்டு இருக்கும்ல அந்த பிள்ளை.
கூப்பிட்டு இருந்தா நான் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தேன், எனக்கு எப்படி
அந்த பிள்ளை எப்படி சொல்லாம போகுமா அவங்ககிட்ட? அது நான் வீட்டுல இருக்கிற கேட்டை திறந்து வீட்டுக்குள்ள விட்டுட்டு போறேன்.
நீ திரும்ப திரும்ப அதே, நீ ஒழுங்கான இருந்தா நீ என்ன பண்ணிட்டு இருக்கணும்? வீட்டுக்குள்ள வந்து என்னைய கூப்பிட்டு பிள்ளைய விட்டுட்டு போயிருந்துருக்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருப்பேனா? நான் எங்கன்னா மளிகை கடைக்கு போயிருப்பேன் பக்கத்துல, இல்ல மேல துணி எடுக்க போயிருப்பேன், எங்கேயாவது போயிருப்பேன். நீ பாட்டுக்கு போன்ட்டு போனா அது எங்க போகும்?
சரி விடு, இப்ப என்ன வந்துடும் அதெல்லாம். போ, போய் வேலையை போற போ,
லூஸ் மாதிரி திரும்ப திரும்ப அதே பேசிக்கிட்டு இருக்காத.
வந்துடும்.
வா போய் மேல போய் பார்த்துட்டு வரணும் வா.
ஏய், அது ஏதாவது பசங்க கூட விளாண்டுட்டு வருவோம் என்ன?
திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருக்கிற, விளையாடிட்டு இருக்கும் விளையாடிக்கிட்டு இருக்குன்னு.
அது ஓனர் பிள்ளைங்க இருக்காங்களேடி, அந்த பிள்ளைங்க கூட விளாண்டுட்டு வரும்டி.
நீ வெறியாக்காத சொல்லிவிட்டேன், போய் கூப்பிட்டு வா போ. போயிட்டு வான்னு சொல்லிவிட்டேன்.
வந்துடும், போய் கூப்பிடலாம் முடியாது, வந்துடும், அதுவே வந்துடும். என்ன
இப்ப கூப்பிட்டு வர முடியுமா முடியாதா?
முடியாது, வந்துடும். போ, போய் வேலையை பாரு, போ, போய் சோறா.
நான் போய் தேடிக்கிறேன். நீ வரல, நான் போய் தேடிக்கிறேன்.
இங்கே பாரு, விளையாண்டுட்டு வரட்டும் என்ன, அது எங்க இருக்குன்னு தெரியுமா?
எங்க இருக்குது சொல்லு, எங்க இருக்கு?
ஆ, ஒரே ஒரு சத்துன்னு இருக்கிருவேன்.
அப்ப நான் உனக்கு தெரியுமா எங்க இருக்குன்னு?
ஆ,
சத்து என்ன இருக்குது? நீ வடை கூட்டு போன மாதிரி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், வந்துரும் வந்துரும் இருக்கிற திரும்ப திரும்ப.
அப்புன்னு இருக்கிறேன். எப்ப வரும் பாரு. பாப்பா பாப்பா வாடாங்க. எங்கே செல்லும் இந்த பாதை?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எங்க இருந்த?
அது கட்டுக்குள்ள
ஆமா, உனக்கு அறிவே இல்லையா? எது எதுல விளையாடணும் விவஸ்தை இல்லையா? அவன் தான் விட்டானா நீ கம்முன்னு உட்கார்ந்துருப்பியா உள்ள? அம்மா கத்திக்கிட்டு இருக்கேன்னு எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அம்மா? காணோம் தேடிக்கிட்டு வந்துட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
என்ன பண்ணோம் நம்ம?
நீ பிளான் பண்ண.
அம்மாவை பிராங்க் பண்ணுவியா நீ? அம்மா பாவம்னா உன்னை காணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு.
கேமரா அங்க வச்சிருக்கோம் பாரு, அங்க வச்சிரு.
நீ ஏன்னா பேசுறாத
என்னப்பா என்ன பண்ண சொல்லிரு.
ம்
வாங்க, இரு கேமரா எடுத்துட்டு வரேன்.
ம்
பட்டுக்குட்டி,
பாருங்க, தீக்குட்டி வச்சு நீங்க பிராங்க் பண்ணியாச்சு. என்னப்பா என்ன பண்ண அம்மாவை?
ம் பிளான் பண்ணு.
நீ பேசாத, நீ பேசாதன்னு பைத்தியம்.
ஓகே, நீங்களும் பாவம் சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தா பத்திரமா வச்சுக்கோங்க, சேஃப்டியாக வச்சுக்கோங்க.
எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய பத்திரமா வச்சுக்கோங்க, யாரை நம்பி அனுப்பாதீங்க, சரிங்களா? இப்போ நடக்கிற காலகட்டமே சரியில்லை. எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளைங்கள நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஓகே, பாய். திகழ்னி பாய் சொல்லிருங்க. பாய்.